Chennai திருவொற்றியூரில் சாலையில் தேங்கிய மழை நீரில் மின்சாரம் தாக்கி பள்ளி மாணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் தேங்கிய மழை நீரில் பூமிக்கடியில் செல்லும் மின்கம்பி மூலம் மின்சாரம் பரவியுள்ளது. இதனை அறியாமல் அவ்வழியாக டியூஷன் முடித்து சென்ற 17 வயது சிறுவன் மின்சாரம் தாக்கி மயங்கி விழுந்துள்ளார். அருகில் உள்ளவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றும் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மின்வாரியத்தின் அலட்சியமே சிறுவனின் உயிரிழப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டி போலீசாரிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ணலப்பா இது வரைக்கும். நான் என்ன சொல்றேன், இங்க இவ்வளவு ப்ரொடெக்ஷன் வர்றது இடத்துல அங்க ஒருத்தர் போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வர முடியாதா? ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போட்டோம். ஒரு ஆளு அரெஸ்ட் பண்ணி கூட்டு அரெஸ்ட் பண்ணி நான் என்ன சொல்றேன், யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டான். கண்ணு முன்னாடி இறந்து போறான். இதுக்கு கண்டிப்பாக ஒரே தீர்வு தான், எதுவுமே கேட்கல. அந்த தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் அந்த நபரை ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னா கூட நான் இப்ப சொல்றேன் பாருங்க, எல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க, படுத்திருக்கானுங்க. இப்ப போய் பண்ணா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குடிச்சிருந்ததுக்காகவே ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் அவர் மேல போடணும். குடிச்சிருந்ததுக்காகவே கம்ப்ளைண்ட் அவர் மேல போடணும். அதை போடக்கூடாது. பெரிய யாரையுமே ஏல இருந்து எல்லாருமே குடிச்சிருப்பாங்க. இப்போ நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னா குடிச்சிட்டு இருந்ததால இதெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி பெரிய விஷயம் ஆகும்னு சொல்லி இவங்க யாருமே என்ன பண்ணல அப்படின்னா நடவடிக்கை இது வரைக்கும் அவங்கள போய் வீட்டுக்கு கூட பார்க்கல.
அதுக்கப்புறம் இந்த அரை மணி நேரம் ஆயிடுச்சு சார், துடிச்சிக்கிட்டே இருக்காங்க சார். நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், அவங்க ஃபோன் எடுக்கவே இல்லை சார். செத்ததுக்கு அப்புறம் தான் சார் கடைசியில் வந்து பார்த்துருக்காங்க சார். துடிக்க துடி கண்ணுக்கு முன்னாடி துடிக்க துடிக்க செத்தான் சார் அந்த பையன்.
இபி மேலேயும் கம்ப்ளைண்ட் எடுக்கணும், இந்த தர போட்ட மேலேயும் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் எடுக்கணும்.
கண்ணுக்கு முன்னாடி துடிக்க துடிக்க.
இது மர்மமான முறையில இறந்து போயிட்டாருன்னு சொல்லி இவங்க இந்த கேஸை மாத்துனாங்க அப்படின்னா இதுக்காகவும் சொல்றேன், கண்டிப்பாக இதுக்காகவும் மறியல் பண்ணுவோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.